கோலாலம்பூர் செந்தூலில் உள்ள ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்திலும் சித்ரா பௌர்ணமி விழா களை கட்டியிருந்தது. அதிகாலை ஐந்து மணி தொடங்கியே அந்த ஆலயத்தில் வழக்கமான பூஜைகள் நடைபெறத் தொடங்கின. அதைத் தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணி அளவில் நூற்றி எட்டு சங்காபிஷேகத்திற்கான பூஜை நடத்தப்பட்டதாக ஆலயத்தின் செயலாளர் மெய்யப்பன் மாணிக்கம் தெரிவித்தார்.
இது முடிஞ்சதுக்கப்புறம் சங்க அபிஷேகம் நடக்கும், ஐ மீன் சண்முக அர்ச்சனை நடக்கும். அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் தீபாராதனை அதெல்லாம் நடந்து அதுக்கு பிறகு மதிய உணவு அன்னதானம் மகேஸ்வர பூசை நடக்கும். இது இது போக பக்தர்கள் வந்து இப்போ பால் குடம் மற்றது இந்த மாதிரி நேர்த்தி கடன்லாம் காலையிலேருந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. காலையில் நிறைய பேர் வந்து கோயிலை வழிபாடுக்கு வந்து வந்து நிறைய பேர் வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. சிலவங்க கோயிலே இன்னும் இருக்காங்க இந்த பூஜை முடிகிற வரைக்கும்.
சித்ரா பௌர்ணமியின் சிறப்பம்சம் குறித்து ஆலய குருக்களான நவநீத கிரி குருக்கள் விவரிக்கிறார்.
இந்த மேஷ மாதத்தில் என்ன முக்கியத்துவம் கேட்டால் தைரியம். எல்லாருக்கும் மனசில் ஒரு தைரியம் இருக்கணும், எது வந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, அதை கொடுக்குறது தான் இந்த மேஷ மாதம். முருகப்பெருமான் அதை தான் சொல்லுவார், யாம் இருக்க பயமேன் அப்படிம்பார். அப்போ முருகனை மனசில் நினச்சிட்டோம்னா நமக்கு எந்த குறையும் கிடையாது, நமக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை தானாக வந்து சேரும். அதான் அந்த பௌர்ணமி அன்றைக்கி என்ன விஷயம் கேட்டால் மனசு, சந்திரங்கிறது மனசு. அப்போ மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரனும் வந்து முழுமையாக இருக்கான். சூரியனும் இந்த மாதத்தில் வந்து உச்சம் பெறுகிறார் சூரியனும். அப்போ சூரியனும் சந்திரனும் உச்சம் பெறக்கூடிய ஒரு அருமையான நாள் இன்றைக்கி.
மேலும் வேலவனுக்கு மட்டுமின்றி சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் கூட இந்நாள் சிறப்பாக கொண்டாடப்படுவதாகவும் அவர் கூறினார். வேலை நாளாக இருந்தாலும் ஆலயத்தின் சிறப்பு பூஜையில் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு காலைல ஆஃபீஸ்க்கு போயிட்டு நேராக கோயிலுக்கு வந்தேன். சித்திரை பௌர்ணமி இன்னைக்கு மக்கள்லாம் சந்தோஷமாக எல்லாம் நல்ல மாதிரியாக இருக்கணும், அதுதான் என்னோடய வேண்டுதல். வேறு மற்றபடி நானும் நல்ல சிறப்பாக குடும்பத்தெல்லாம் நல்ல மாதிரியாக இருக்கணும், அக்கா தங்கச்சியெல்லாம் சரி நல்ல மாதிரியாக இருக்கணும், சீக்கிரம்லாம் ஒன்றும் இல்லாமல்.
ஆக்சுவலி எங்கள் அம்மா தான் வந்து கோயிலுக்கு வரணுன்னாங்க சித்ரா பௌர்ணமிக்கு. ஸோ எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு ஆஸ் யூஷுவல் முருகன் கோயிலில் வந்து நான் விநாயகரை சுற்றிட்டு முருகரை சுற்றிட்டு அபிஷேகம் பார்க்க வந்தேன். மத்தியானம்
ஸ்பெஷலாக எதுவும் இன்னைக்கு வேண்டுதல் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஒன்றும் இல்லை, நார்மலான வேண்டுதல் தான்.
அவங்க வீட்டுக்காரங்க முடியாமல் இருக்காங்க. அவங்க எப்போதும் முதல்ல வந்து காளிகளுக்கு போனாங்க. அப்புறம் சொன்னாங்க முருகன் போகணுன்னு சொன்னாங்க. அப்புறம் கொண்டாங்க சொன்னாங்க, நான் இல்லையா சிவங்களுக்கு போகலான்னாங்க. இப்போ என் மனசு சொல்ல பரவாயில்ல, நீ மு முருகன் போவோம், உன்னை உன்னை அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்புறம் பால்லாம் வாங்கி கொடுத்தாச்சு ஐயாவுக்கு.
போகிறதுல ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது வந்து பிளெஸ்ஸிங் வாங்கிக்கணும். அப்போ தான் ஒரு நல்ல வைப்ஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. ஏன்னா எவ்ரிடே நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கிறனால இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நிறைய கலந்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ரிலீஸ் கிடைக்கும்.
எனக்கு பிரேக் கிடச்சனால நான் வந்துட்டு இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமியில் கலந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு.
இங்கே வந்து முருகனோட அருளால் இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது.
இன்று காலை தொடங்கி மதியம் வரை வெயில் சற்று கூடுதலாக இருந்தாலும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகவே காணப்பட்டது. நல்லவருக்கு தொல்லை தர நூறு முகங்கள் வந்தாலும் அல்லல்களை தீர்த்து விடுவார் ஆறுமுகம்தான் என்னாலும். இன்று சித்ரா பௌர்ணமி விழாவை இந்த ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். காலையிலிருந்து அதிகமான பக்தர்கள் வந்த வண்ணமாக இருப்பதை காண முடிகின்றது. அது மட்டுமின்றி அதிகாலையிலேயே பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடன்களையும் செலுத்தி வருகின்றனர். பெரியவர்களுக்கு நிகராக இளைஞர்களும் அதிகளவில் இன்று ஆலயத்திற்கு வந்திருப்பது சமயத்தின் மீது அவர்கள் கொண்டுள்ள அலாதி பற்றை புலப்படுத்துகின்றது. சமய நெறி மாறாது சித்ரா பௌர்ணமியை கொண்டாடி மகிழ்வோம். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.